Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நம்ம வந்து தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்கலாம். அது எப்படின்னா, தக்காளி வந்து நான் இன்றைக்கி ஒரு 1 கிலோ மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் வந்து ஒரு 4 5 கிலோ 10 கிலோ தான் போடுவோம். ஆனால் நான் வந்து வீடியோக்காக இன்றைக்கி 1 கிலோ தக்காளி மட்டும் நல்லா பழமான தக்காளியாக, நல்லா கெட்டியாக இருக்கிற தக்காளியாக எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டு போன தக்காளியெல்லாம் போட்டால் ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். அதனால் வந்து நல்ல தக்காளியாக எடுத்து நல்லா கழுவிட்டு 4 துண்டாக நறுக்கிக்கணும். நறுக்கி நம்ம இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் போட்டுக்கலாம், பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டுக்கலாம். நம்ம தக்காளி நறுக்கிறப்ப வந்து அந்த மேலே இருக்கிற காம்பு இருக்குது பாருங்கள், அதை மட்டும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம தக்காளியை நறுக்கி ஒரு பக்கெட்டில் போட்டுறணும். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடி உப்பு, 1 கிலோ தக்காளிக்கு ஒரு கைப்பிடி. எப்போதுமே உப்பு ஜாஸ்தி போட்டோம்னா தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நாம் வந்து இந்த மாதிரி ஒரு கைப்பிடி உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் 5 கிலோன்னா 5 கிலோவுக்கு 5 கைப்பிடி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கி மொதல் நாள் சாயங்காலமே ஒரு மத்தியான டயத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நறுக்கி இந்த மாதிரி போட்டு உப்பை போட்டு ஒரு அப்படியே வந்து நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும். அது வந்து மறுநாள் என்ன பண்ணணும், காலையில் இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கும். நாம் அந்த தக்காளியை மட்டும் எடுத்து ஒரு தட்டில் போட்டு நம்ம காய வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இவ்வளோ தண்ணி தான் நிற்கிது. இதை வந்து நல்லா காய வச்சுக்கணும். 2-3 நாள் காயணும். காஞ்சாதான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த புளி இருக்குல்ல, நல்லா ஒரு 2 எலுமிச்சம்பழம் அளவு நல்லா புளி எடுத்துக்கோங்க. 1 கிலோ தக்காளிக்கு 2 எலுமிச்சம்பழம் புளி எடுத்துகிட்டு இந்த சாறு இருக்குல்ல, இந்த சாறுலேயே நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இது மட்டும் தனியாக ஊறட்டும், ஒரு 2 நாள் ஊறட்டும். நம்ம வந்து இந்த தக்காளியை மட்டும் நல்லா நறுக்கி வச்சது இது 2 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாளே போதும். 2 நாள் காய வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த சாறில் எடுத்து போட்டோம்னா நமக்கு வந்து அந்தந்த தண்ணியெல்லாம் நம்ம வேஸ்ட் ஆகாமல் அதை வச்சே நம்ம அரைக்கணும் மிக்சியில். அதனால தான் அந்த தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கட்டி பெருங்காயம் வெந்தயமும் நல்லா எண்ணெயில் வறுத்து, வெந்தயத்தை வந்து வெறுமனையாக வறுக்கணும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிட்டு நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அது தனியாக ஃபஸ்ட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஊறுகாய் செய்கிறப்ப நம்ம ஃபைனலாக இதை போடணும். இப்போ வந்து இந்த தக்காளி ஊறுகாய்க்கு இங்கே பாருங்கள், நல்லா இது திரும்ப நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நான் வந்து இதில் போட்டுட்டேன். தண்ணியே இல்லை பாருங்கள், சுத்தமாக தண்ணி வடிகட்டிடுச்சு. நான் நைட்டே எடுத்து இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா இது பாருங்கள், இந்த புளி தக்காளி உப்பு எல்லாம் நல்லா ஊறிருக்கு.
இதில் தண்ணி விட்டு நீங்கள் அரைக்கவே கூடாது, கெட்டு போயிடும். இப்போது மிளகாய் வந்து வரமிளகாய் வந்து ஒரு 25, ஒரு கிலோவுக்கு வந்து நல்லா ஒரு 25 மிளகா நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போது நான் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சுருங்க. மிக்சி ஜாரை ஈரத்தோடு போடக்கூடாது. ஈரம் இல்லாமல் நம்ம நல்லா ஃபஸ்ட்டு பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த தக்காளி ஊறி இருக்குது பாருங்கள், அந்த சாறுலேயே ஊறி இருக்குல்ல, இதை போட்டே தான் நம்ம அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா நிறைய போட்டோம்னா உங்களுக்கு ஸ்டக் ஆகும். அதனால் மிக்சி ஜார் வந்து ஸ்டக் ஆகிடும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த சாறுலேயே ஊறி இருக்குது. நம்ம தண்ணியெல்லாம் சுத்தமாக ஊற்றலை, ஊற்றாம தான் நான் அரைக்க போகிறேன். இதுலேயே வந்து மிளகா பொடி இருக்குல்ல, வரமிளகா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அந்த பொடியையும் இதில் போட்டு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மிளகா பொடியும் கொஞ்சம் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த அரைச்சி வச்சது தனியாக ஒரு தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கிரைண்டரில் நிறைய போட்டால் நாங்களாம் கிரைண்டரில் தான் போடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா மைய அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், தண்ணி சொட்டு கூட இல்லை. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய், இதயம் நல்லெண்ணெய், நமக்கு வந்து எந்த பியூர் நல்லெண்ணெய் தான் நம்ம வந்து ஊறுகாய்க்கெல்லாம் யூஸ் பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி இதயம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் இந்த எண்ணெயை நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். அதாவது ஒரு 250 கிராம் எடுத்துக்கோங்க நல்லெண்ணெய். ஒரு கிலோ தக்காளிக்கு ஒரு 250 கிராம், 1/4 கிலோ எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த வெந்தய பொடி, இதுக்கு தாளிக்க கடுகு, பூண்டு வந்து நல்லா ஒரு 20 பல் பூண்டு நான் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு நல்லாயிருக்கும், இது போட்டால் வாசனையாக இருக்கும். அதனால் வந்து பூண்டு வந்து முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போது நான் ஆயில் ஊற்றிட்டேன், நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம், ஏன்னா நிறைய ஃபஸ்ட்டு ஊற்றிட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வதக்கிறப்ப அப்பப்போ ஊற்றிக்கலாம். இப்போ நான் கடுகு போட்டேன். கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பூண்டை போட்டுக்கலாம். இப்போ நல்லா படபடன்னு பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் அந்த பூண்டையும் போட்டுட்டு நல்லா வதக்குறேன். நல்லா வதக்கிக்கோங்க. பச்சையாக போட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். நல்லா வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இது தட்டி கூட போடலாம். நான் வந்து தட்டி போட வேணாம் அப்படின்ட்டு முழுசாக போட்டால் அது நல்லா எண்ணெயிலேயே ஊறிடும். அதனால் முழுசாகவே போட்டிருக்கேன். அதாவது நம்ம வந்து இந்த தக்காளி ஊறுகாய் பண்ணுறப்ப இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு கூட கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், இப்போ இது பூண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்ச விழுதை எடுத்து நாம் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிண்டிக்கலாம்.
நிறைய பேர் வந்து ஊறுகாய் வந்து பச்சையாக தக்காளியை வதக்கி விட்டுட்டு அதை வந்து மிக்சியில் அரைச்சி போடுவாங்க. அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு 1 வீக் இல்லை ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் அந்த அளவுக்கு தான் இருக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜிலேயே வைக்க வேணாம். நாங்கள்லாம் பெரிய பெரிய ஜாடியில், எங்கள் அம்மாலாம் இருக்கிறப்ப ஜாடியில் என்ன பண்ணுவாங்க, நிறைய போட்டு வச்சுருவாங்க. இது வந்து ஆந்திராவில் வந்து இந்த மெத்தடில் தான் நாங்கள்லாம் செய்வோம். இந்த மெத்தடில் செஞ்சால் உங்களுக்கு நல்லது. அப்புறம் இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெந்தயம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதை வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கலாம். நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃபைனலாக நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலான்ட்டு கொஞ்சமாகவே எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டுருக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிட்டு நல்லா எண்ணெய் வந்து வெளியில் வரணும். எண்ணெய் வெளியில் வர்றப்ப நாம் வந்து ஜாடியில் நம்ம போடுறப்ப கொஞ்சம் நம்ம வந்து என்ன பண்ணணும், நல்லெண்ணெயை காய்ச்சி இதில் ஊற்றிட்டோம்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வருஷம் இல்லை, 4-5 வருஷத்துக்கு கூட எங்கள் வீட்டில் எல்லாம் அப்படியே இருக்கும். ஊறுகாய் 4 கிலோ 5 கிலோ 10 கிலோ கூட போடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும் ஊறுகாய். நீங்கள் இந்த மாதிரி வந்து சூப்பராக இருக்கும். அதாவது சாதத்துல எல்லாம் போட்டு பிசைஞ்சி சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி இட்லி, தோசை இதுக்கெல்லாம் கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா காரமாக கொஞ்சம் புளியெல்லாம் போட்டிங்கன்னா தான் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க ஊறுகாய்க்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். எப்போதுமே தக்காளியை நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு ஊறுகாய் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியமே இல்லை, நம்ம வெளியிலேயே வச்சு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் தக்காளி ஊறுகாய் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வெயில் வந்ததுனால நல்லா காய வைக்கலாம்.
இப்போது நமக்கு தக்காளி ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஃபைனலாக கொஞ்சம் நல்லெண்ணெய் காய்ச்சி ஊற்றி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் தக்காளி ஊறுகாய் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.